திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி திருவிழா நிகழ்ச்சிக்கு தடை, அதிமுக முன்னாள் அமைச்சர் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் திமுக அரசின் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி பாரம்பரியமாக நடைபெற்று வரும் திருவிழா நிகழ்ச்சிக்கு தடை விதித்தது இந்த திமுக அரசு என பேசினார். தமிழக அரசானது அண்மையில் மின்சார கட்டணத்தை உயர்த்தியது. இதனை கண்டித்து அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு மாவட்ட தொழில்நுட்ப அணி செயலாளர் கோபி தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் மற்றும் சிறப்பு விருந்தினராக தொழில்நுட்ப அணி செயலாளர் ராஜன் சத்யா ஆகியோர் பங்கேற்றனர். இதில் அனைவரும் அரிக்கன் விளக்கை அனைவரும் கையிலேந்தி அரசிற்கு எதிராக கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், இந்த அரசு தொடர்ந்து மக்களை வஞ்சித்து வருகின்றது என்றும், இங்கு பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வரும் திருவிழாவில் கலை நிகழ்ச்சிகள் மிகவும் பிரபலம். ஆனால் இந்த ஆட்சி அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கும் சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி தடை விதித்துள்ளது என்றும் பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான அதிமுக தொண்டர்கள் பங்கேற்றனர்.
உங்களுக்குல என்ன டவுனுக்கு என்ன நல்லது செய்து இல்ல அந்த பூத்துறா நடத்துறது என்னமோ தான் என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு அவருக்கு? தினமலர் பேப்பர் எழுதியிருக்கேன். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க என்ன பிரச்சனைன்னு. இதெல்லாம் நான் சொல்லணுங்கிற ஒண்ணு ஒண்ணு விழாவாரியா. ஏன்னா நீங்க வெயில்ல காத்துக்கிட்டு அவைத்தலைவர் சொல்லிட்டாங்க, ரொம்ப ரொம்ப வெயில் அடிக்கிறப்பா கொஞ்சம் பார்த்துப்பா அப்படின்ட்டாரு. அதெல்லாம் பார்த்து நீங்க இனி வர்ற சட்டசபை எலெக்ஷன்ல எல்லாம் நீங்க நல்லபடியா நடக்கும். அரசு நம்ம ஆட்சி தான் நல்லபடியா சிறப்பாக செய்யக்கூடிய ஆட்சி நம்ம எடப்பாடி அரசு என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு அளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.